Okay,
All right.
Yeah, so yeah, it's, they said no.
But he should go to Israel.
That would have been more important, right? They said no. They said they couldn't guarantee no security for him.
Sen bu elbiseni eskirse nereye atarsın? Goodwill'e mi atarsın?
<laughs> If he gets old, your jacket, where do you throw it? He says, yeah.
Goodwill'e atarsın.
The garbage.
Goodwill'in içine
Goodwill, okay, yeah.
O Goodwill'deki elbiseleri kim toplayıp nereye yolladığını bilir misin?
The Americans,
Katolikler toplar onu.
Okay.
Papa'nın eliyle fakir ülkelere dağıtıp Hristiyan yapmak için, Katolik yapmak için.
Şey, un vardı o zaman. Un verenler
<laughs>
Hi Suganthan, எப்படி இருக்கீங்க சுகந்தன்?
Protestanlar verirdi onu.
நல்லா இருக்கீங்களா?
Catholic, they give flour to make them
சாப்பிட்டீங்களா? நான் காபி குடிக்கிறேன். coffee குடிக்கிறேன்.
They become Catholic, like they become, sometimes they tease me, so how come you are Orthodox, how come you became Catholic?
They
They give you some
hi, வணக்கம் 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 வணக்கம்.
House, they give you to live in. I don't know.
சொல்லுங்க, என்ன செய்யறீங்க சுகந்தன்?
No, but now they didn't say anything, like when he's going to Turkey, but it's only
Anadolu'da
Yeah, but I think
I don't know.
Hi Livingston, hi.
Yeah, but do they have like
எப்படி இருக்கிறீங்க லிவிங்ஸ்டன்?
Un dağıtıldı.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? பாரு, அக்கா காஃபி குடிக்கிறேன். Coffee coffee C coffee coffee குடிக்கிறேன்.
Armenian.
அக்கா, பிக் பாஸ் போடுங்க. No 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 no.
Hristiyanlar var. Um Hristiyanlar.
Bigg Boss எல்லாம் போட முடியாது, சரியா? நான் வந்து காபி குடிச்சு கொண்டிருக்கேன். காபி கடையில் காபி தண்ணி உனக்கு வேணுமா? காபி தண்ணி தான். பாரு பாரு.
With a group.
Coffee குடிக்கிறேன். சாப்பிட்டியா? சாப்பிட்டியா லிவிங்ஸ்டன்?
By yourself, you go where you
Enjoy அக்கா. Yes, I am enjoying.
But you know, this political situation has been like this for a lot, lot of years. You know? It stops for a little bit and then it starts.
<laughs> I am enjoying my coffee, you know that?
Nothing stable.
Don't think it's
நீ என்ன பண்ற? பிக் பாஸ் பாக்குறியா?
Here, bomb there, bomb there, bomb there. You just bomb them and that's it.
Bigg Boss பாக்குறியா தூங்காம?
So that's why the goodwill.
ஆஹா, நான் சாப்பிட்டேன். நீங்க? நானும் சாப்பிட்டேன். இப்ப காபி குடிக்கிறேன்.
சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போனான். சரியா? சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டில் போய் தக்காளி பழம் வாங்க போனேன். வீட்டை வந்து கருவாட்டு குழம்பு வைக்க போகிறேன்னு. ஸோ அதனால் தக்காளி பழம் இல்லை. ஸோ தக்காளி பழம் சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்க போனேன். ஸோ பசங்களை ஸ்கூலில் பிக்கப் பண்ணுறதுக்கு டைம் இருக்குது. அப்போ தாகமாக இருந்துச்சு. நல்ல வெதராக இருக்குது வெளியால். சினோவெல்லாம் கரைஞ்சிட்டுதடா. சரியா? சினோவெல்லாம் கரைஞ்சிட்டுது. ஸோ பார்த்தா சித்திரை மாத வசந்த காலம் போல் இருக்குதா. நல்ல கொஞ்சம் லேசாக குளிருது. காற்று வீசுகிறபடியாக கொஞ்சம் லேசாக குளிருது. ஸோ அதனால் தக்காளி பழத்தை சைனீஸ் சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கிட்டு இங்கே வந்து காஃபி குடிச்சு கொண்டு இருக்கிறேன்னு. பசங்களை ஏற்ற போகிறதுக்கு டைம் இருக்குது. ஸோ அதனால காஃபி குடிச்சு கொண்டு இருக்கிறேன். ஆமாக்கா, ஆல்வேஸ் பிபி தான். உனக்கு பிபி தானே. அப்போ வேலை வட்டி இல்லை உனக்கு, எப்போதுமே பிபி தான் இல்லை.
1950'ye kadar Hristiyanlık
எப்படி காண்டா என்ன, உனக்கு வேலை வட்டிக்கு போகிறதே இல்லையா? நீ வேலைக்கு போகிறதே இல்லையாடா?
Artık Hristiyan.
They still have it?
Suganthan நிற்கிறீங்களா? சொல்லுங்க சுகந்தன். சுகந்தன் சாப்பிட்டீங்களா? சுகந்தன் சுகந்தன் நிற்கிறீங்களா? ரெண்டு பேர் நிற்கிறீங்க. ரெண்டு லைக் பண்ணி thank you. வெளியில காய்ச்சம் பாரு பாரு, இது பாரு.
The wall, big walls, like medieval time, how they like, you know, like Roman time.
Yeah.
Has seven gates, seven gates. Each one has a name. Seven gates.
இவ சைனா தாத்தா உண்டு பக்கத்துல நிக்கிறாரு பாரு. சரியா? சீரியஸா ஏதோ போனை பார்த்து கொண்டிருக்கிறாருடா. பாத்தியா சைனீஸ் தாத்தா?
That gate.
தாத்தா தாத்தா என்ன பாக்குறீங்க? ஏ சைனா தாத்தா, ஏ சைனா தாத்தா என்ன பாக்குறாய்?
Nasıl duvarlar
பாத்தியா சைனா தாத்தாவை கூப்பிடுறேன் கூப்பிடுறேன், இவருக்கு விளங்கவே இல்லை, புரியவே இல்லை. அப்படி தமிழ்ல கூப்பிட்டு அந்த மனுஷன் பாக்குதாண்டு பாரு, போனையே நோண்டி கொண்டு இருக்குது சைனா தாத்தா.
He doesn't believe it.
No, he does, but I said, I don't believe it.
<laughs> He doesn't believe it.
வேர்க்கிளையும் headphone use பண்ணிட்டு பிபி தான். ஓ, வேர்க்கிளையும் ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணிட்டு பிபி தானா? சரி சரி சரி, கிண்டல் தான் உங்களுக்கு.
You know what he said?
ஆமா, நான் கிண்டல் அடிக்கிறதா எனக்கு வேலை.
Not the walls. He said, do you know when the thief is going to come to your house? You will watch him, you know, he's going to come to that.
ம்,
So, oh, he didn't come to me. So, he means expect me anytime.
சொல்லு, நீ தான் சொல்லணும்.
Hırsız.
So என்ன ஃபுல் டைம் ஜாப்பா பண்ணுறீங்க? ஃபுல் டைம் ஜாப்பா
Okay,
இல்லாட்டி பார்ட் டைம் ஜாப்பா?
no, no, but he didn't come.
So I get my baby damage.
ஐயோ, சைனா தாத்தாவை கூப்பிட போறேன் பாரு. ஏ சைனா தாத்தா, ஏ சைனா தாத்தா, இங்க பாரு. ஏ சைனா தாத்தா,
Kapına dört tane kilit koyarsan hırsız gelir mi kolay?
ஏ சைனா தாத்தா, போனல என்னடா பாக்குற?
Kapına kamera koyarsan hırsız gider mi?
And now he puts
Chinese தாத்தா அட்டையா என்ன நேமண்டு கேட்கவா நில்லு வாரேன்.
Hırsızın ne zaman geleceğini bilmez mi?
Hi, what's your name?
Bilmez mi?
Your name?
Sana gelecek. Ne yapacak sana gelip?
Your name? No, your name. Your name. You name, name, your name.
Bu beyin beyin.
Your name.
Dinle beyin yıkılır.
Ah,
Uh-huh. Sorry, sorry.
sorry.
Yeah.
Sorry, nice, good.
Müslüman ne diyor? Bir Hristiyan öldürürsen devlet yıkılır.
பாத்தியா, China தாத்தாக்கு என்ன கேட்குறேன்னு தெரியல, ஏதோ ஒன்று சொல்லிச்சுது.
Günah girersin demiyor. Hristiyanlar ne diyor? Ona dokunma günah.
survey சர்வேயா
Adamı dövme günah. Öldürme günah. Onlar da Müslüman da yok o. Yahudiler de yok o.
Survey survey என்று சொல்றது தாத்தா. அதான் நகன் தாத்தாண்ட பேராக்குமாடா.
I don't agree or
தாத்தாண்ட பேராதான்.
Sen öyle inanmışsın yani.
Suriye'nin başına getirdikleri şimdi adam. İsmi nedir?
Suriye, Suriye, Suriye. Suriye ha o.
இங்க பாரு, அவர் அவற்ற மொழியில தான் ஏதோ பார்த்து கொண்டு இருக்கிறாரு.
Yeah, I went to, they gave him perfume.
China தாத்தா, சைனா தாத்தாவை கேட்குறேன், என்ன பார்க்குறேன்?
The American president as a gift gave him
Dur.
What you watching?
perfume.
YouTube?
No, no, you know how they exchange gifts?
YouTube? You YouTube?
And they gave him perfume. And then he said, he shook his hand and said, I don't know how many wives.
No? China? China? China. Ah, China. Good.
O adamın ismi
Good.
That's what he said. And he said just one.
Colani değil, Colani değil. Golan tepelerinde doğdu.
பாத்தியா சைனா தாத்தா?
It was funny, yeah.
Golan.
When the president shook his hand.
Asıl ismi El Başar. El Başar. El nedir?
இது எப்படி இருக்குது?
Tanrı demek de aynı.
இந்த எலிப்பல்ல எப்படி இருக்குடா?
No, but it was funny.
Onları çözmen sen çok zor.
It was funny when
Sen çözemezsin onları. Yani ne kadar anlatsam sana
சொல்லுங்க, எப்படி இருக்கிறீங்க?
Ben bildiğimi
பாரு,
sen bildiğini okuyorsun.
it was funny though when he was in the White House and the guy came. I don't know how many wives you really have.
Suriye'nin başına koydukları terörist başı da Yahudi.
And then he said only one.
அங்கேயும் பாரு, ஜோடியா வந்திருந்து சாப்பிடுதுகள் பாரு. எல்லாம் சைனா கூட்டங்களா இருக்குதடா வெள்ளக்காரங்க இந்த கடையில.
Ele geçmiş.
Yeah, that's what he said. He said, I don't know how many wives you have.
Who's your mother?
என்ன சாப்பிட்டீங்க லிவிங்ஸ்டன்?
Dört tane askerini Suriye'nin başına getirdikleri adamı kafesin İçinde diri diri yaktılar.
இட்லியா தோசையா? இரவுக்கு என்ன சாப்பாடு? அது சரி.
Tayyip dediğin adam sen benim askerimi yaktın diye üstüne gitmedi ama
ம். வெள்ளைக்காரன் நாட்டை வந்து சைனாக்காரன் தான் ஆளுறான்.
Suriye'yi yok etmek.
கொரோனாவை தந்து,
Oh,
கொரோனாவை தந்து வெள்ளைக்காரன் நாட்டை சைனாக்காரன் தான் ஆளுறான்.
İçinde yakılan asker Tayyip Erdoğan'ın oğlu torunu değil.
ஆள போறான் சைனா நாட்டுக்காரன் தான். உலகம்
helicopter.
தளபதி இந்த பாட்டை மாத்தி பாரு.
Bunlara
ஆள போறான் சைனா நாட்டுக்காரன்.
Şimdi Türkiye'de bir tane uçak düştü.
இங்க சப்பாத்தி அக்கா. சப்பாத்திக்கு என்ன சால்னாவா?
Büyük hangar uçağı. Yük taşıyan uçak.
Convert that Islam.
ம். ஆ, பரோட்டாக்கு தான் சால்னா சாப்பிடுவீங்க இல்ல?
Azerbaycan'dan çıktı. 700 tane durduğunda düştü, patladı.
சப்பாத்திக்கு என்ன side dish?
20 tane asker öldü.
One,
Bayrakları bile indirdiler.
Bye.
the first one divorced was Egyptian one.
Yeah, bye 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 bye.
Yes,
தாத்தா போறாருடா.
Oraya ne kadar anlatsan anlat, anlatamıyor.
before the last one, that one, before
பாத்தியா
Adam böyle görmüş, çarpışmıyor.
the last one was Noor, last one, Noor.
தாத்தாக்கு என் மேல எப்படி இதண்டு?
50 yıl oraya okuyor. Gerçeğe inanmıyorlar.
I think
தாத்தாக்கு பாத்தியா என் மேல எவ்வளவு லவ்ஸ் அண்டு? தாத்தா பாய் சொல்லிட்டு போகுது போகும்போது அக்கறையா.
Dünyanın kanını hazinesine dolu.
Bundan sonra sen ne dersen senden olacak.
Benden ol demiyor.
காலிஃப்ளவர் குழம்பு. ஓ, காலிஃப்ளவர் குழம்பா?
Benden ol. Para karşılığının gerçeklerini anlatıyor.
யாரு காலிஃப்ளவர்? காளியா? காளிடா
Google'a bakarız bir şey buluruz.
அந்த காளியா? காளியாட்டம் போடுவாங்களே அந்த காளியா? சும்மா சொன்னேன். ஸோ காலிஃப்ளவர், காலிஃப்ளவர், காலிஃப்ளவர் இல்லைடா, காலிஃப்ளவர்.
Yeah,
கோழி கோழி. Buck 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 buck
But she's nothing in line for the throne now.
one time was a rumor that he likes one Armenian girl.
buck buck. Cauliflowers.
<laughs>
Oh,
But I think she was
Cauliflower குழம்பா? காலிஃப்ளவர் நல்லா பேசுற.
famous.
Indian tamil, Indian tamil என்ற உச்சரிப்பண்டா உச்சரிப்பு. கிறிஸ்டியனாக்கா நீங்க? நான் ரெண்டும் கலந்த கலவை தாண்டா.
and one died.
He was good king. He was good.
ஏன் கேட்குற கிறிஸ்டியனாண்டு? ஓ, இந்த Shorts வீடியோவில் அந்த இந்த அந்த இதை பாத்தியா ஃபோட்டோவை?
Yeah, they say she's Palestinian. Yeah.
என்ன டைம் ஆச்சு இது? டைமை பார்க்காம இருக்கேம்மா. 2:28 டைம் இருக்குது.
They just
okay,
talking and that's it.
நான் ஒரு 30.
But what, he has, I guess, Kiss from every wife then.
ஒரு 30 மினிட்ஸ் ஆல 30 நிமிஷத்தால் நான் லைவை ஆஃப் பண்ணிடுவேன், சரியா? ஆ யா, உங்களுக்கு இங்கே மிட் நைட்டு தெரியும். மிட் நைட்டு நீ சாமத்து பேய் மாதிரி எழும்பியிருப்பா என்று தெரியும். ம். ஸோ 30 நிமிஷத்தால் நான் லைவை ஆஃப் பண்ணிடுவேன். என் பசங்களை போய் பிக்கப் பண்ணணும். ரோட்டு கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்குது. ஏண்டா கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்குது ரோட்டில், சரியா? ஸோ அதனால் ரோட்டை பார்த்து ஓடணும் இல்லை, அதான்.
Well, if they get nothing, they just have to sit there or whatever, and I guess it takes care of it financially, right?
ஹம் என்ன ஹம் ஹம் ஹம்.
And that's it. Well, like she
நீங்கள் யூடியூப் வச்சுக்கிங்களா லிவிங்ஸ்டன்? யூடியூப் சேனல் வச்சுக்கிங்களா?
That's
Scam.
No, so she's nothing then.
3 பேர் பார்க்குறீங்க. ஹாய். ஒன்லி காஃபியா? பிஸ்கெட் இல்லையா?
I don't even answer when he says that.
ஏண்டா நான் நாயா பிஸ்கெட்டு வா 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 வான்னு தின்றதுக்கு?
Sometimes money.
coffee தான் குடிப்பேன். Channel எல்லாம் இல்லை அக்கா. ஓ ஆ சரி சரி ஓகே.
Be careful these days.
எங்க கனடா காஃபியை பார்க்க போறியா? என்ன நிறத்தில் இருக்குமாண்டு காட்டுறேன் பாரு, சரியா? இதைத்தான் நீங்க எல்லாரும் morning night evening midnight and பார்க்காம, இந்த நேரங்காலம் பார்க்காம போட்டு உறிஞ்சுதுகள் வாயில வச்சு காட்டுறேன் பாரு.
How old your mother now?
87. But I tell her when they phone, whatever, I said, don't give no credit card, nothing. Hang up and that's it.
இங்க பாருங்க நான் காப்பி தண்ணி.
You know what? I have like the tax and it's all thrown out of the account.
No, no, no speak English.
Close the phone.
<laughs>
Yeah, and close the phone.
Yeah. Especially you have phone still at home, not that phone is okay. Not than mobile.
பாத்தியா?
But you know, sometimes they credit card. My mother would never do that.
அந்த China தாத்தா போனா பிறகு இப்போ ஒரு சைனா அம்மா பக்கத்துல வந்திருக்கிறா.
Yeah, that's
அவ அவன் கலாய்க்கவா சொல்லு, கலாய்க்கவாண்டு.
Yeah.
இங்க பாரு.
You can handle them.
Then just hang up. You gotta watch it, eh, now. You gotta really watch it now.
Hi.
And how? Like you said,
சைனா அம்மா இங்கே பாரு, இது என்ன ஏதோ நட்ஸு சாப்பிட போறா அவன், ஏதோ நட்ஸு சாப்பிட போறா பாரு. அந்த அந்த பக்கெட் ஒரு பேக்கில் பக்கெட்டில் வந்து நட்ஸ் கொண்டு வந்திருக்கிறா. நட்ஸையும் சாப்பிட்டு காஃபியையும் குடிக்க போகுது சைனா அம்மா. காசை மிச்சம் பிடிக்குது சைனா அம்மா. இங்கே பாரு, ஹாய் சொல்கிறேன் அந்த சைனா அம்மாவுக்கு பாரு. Hi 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 hi. பாத்தியா, ஹாய் சொல்லிட்டேன்னு, ஹாய் சொல்லிட்டேன் பாத்தியா? அவங்க கிட்ட எது நிமன்னு சொல்லுங்க. அதுக்கு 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 ஆங்கிலம் தெரியாது. நான் ஹாய் சொல்லவே அதை இது ஒன்று பார்த்து கொண்டு இருக்குது. இங்க பாரு, கச்சான் சாப்பிட போகுது, ஏதோ என்ன நட்ஸு சாப்பிட போகுது. இங்க ஒரு பைய பிக்குது. அந்த கொண்டு வந்த பைய பாரு, நைஸா பிக்குது, பிச்சு பிச்சு சாப்பிடுதாங்க பாரு. ஆ அந்த அணில்களை பெற அது அது வாயா செய்வேன். சைனா பாட்டின்னு, சைனா பாட்டின்னு வாயா செய்வ பாருடா.
Mana kapandı. Hayatlara gitti. Garo kapattı. Manas rahatlandı.
அடே, நான் சிரிக்க சிரிக்க நான் சிரிக்க சிரிக்க என் ஃபோனும் நடுங்குது, நடுங்கில குலுங்குது என் ஃபோனு. நான் சிரிக்க சிரிக்க அந்த வாய் அசைவை பாரு.
No, buraya geliyor, kahveye geliyordu. Tony falan oturuyordu. O Manas'ın kızı Nazo'nun oğluyla evli.
என்னை பார், என் வாய் அசைவை பார். பார், எடுத்து எடுத்து சாப்பிடுது பாரு.
Sonradan içinden
என்னை பார், என் வாய் அசைவை பார்.
Sonra nereden
காட்டி காட்டி சாப்பிடுது மனுஷி. மக்களுக்கு, வந்திருக்கிற மக்களுக்கு காட்டி காட்டி சாப்பிடுது பாத்தியா?
Garo bıraktı, Antep damatı oldu. Manas rahatladı.
நான் கடுமையா இன்னும் சிரிச்சேன்னு சொன்னா வாய்க்குள்ள வச்சிருக்கிற காஃபி அந்த மனுஷி இந்த மூஞ்சியில மூஞ்சியில தெரிச்சிடுவேன். சிரிக்கல நீ. ஐயம்மா.
ம். ஹாய், ரெண்டு பேர் பார்க்குறீங்க. ஹாய்.
I like the lamb chop.
அக்கா, கனடா போலீஸா காமிங்க அக்கா. கனடா போலீஸா? கனடா போலீஸ் பக்கத்தில் நின்றா நின்றா காமிப்பேனே. காணுமே. பக்கத்தில் நின்றா காமிக்கணும், சரியா? இங்கே பாரு. 911க்கு கால் பண்ணுங்கவா? ஏன் 911க்கு கால் பண்ணணும்? இப்போ ஏதாவது பிரச்சனை நடக்குதா 911க்கு கால் பண்ண?
Benim Downtown St. Mike var.
இதெல்லாம் எப்படி உனக்கு தெரியும்? 911க்கு கால் பண்ணுங்கன்னு சொல்லு.
Hastane var orada.
Thillalangadi, Nagercoil Thillalangadi, இதெல்லாம் எப்படி தெரியும் 911க்கு கால் பண்ணுங்கன்னு?
Hastane birkaç tane var da bu Kurli'nin üzerinde, Kurli'nin yanının orada. Onun karşısında building'de
You know,
O
So you gotta watch it then.
That's where I have home. You can
GTA கேமில் பார்த்துருக்குறேன். அது என்ன GTA game? GTA கேமா? இங்கே பாருங்க, நல்ல சூரிய வெளிச்சமாக இருக்கு. இங்க காட்டுறேன். பாத்தியா? அது என்ன GTA கேமில் பார்த்துருக்குறீங்க? புரியல, என்ன GTA game?
லிவிங்ஸ்டன் கேக்குதா? நான் வெளியால வந்துட்டேன். இப்போ டைம் என்ன? 2:38. லேசாக குளிருது. ஹாய் கௌதம், வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க கௌதம்? ஹாய் கௌதம், எந்த ஊரு கௌதம்? அக்கா நார்மல் கார்ஸா சூப்பராக இருக்கு. உங்க கார் இங்க? எந்த காரா? எந்த கார் 10 கிலோ போயிட்டுது. ராக்கெட் மாதிரி அப்படியே இழுத்து விட்டேன், 10 கிலோ போய் நிற்குது. எங்க ஊர்ல இருக்கீங்க? சிரிப்பு. கனடா ஊரங்க. ஃபுல் ஃபேஸ் கவர்ல வைங்க. யாருங்க நீங்க? என்னங்க பொண்ணு பார்க்குறீங்களா? நான் மேரி பண்ணிட்டேனுங்க கௌதம். எப் எப். எந்த காரா? இங்க பாரு லிவிங்ஸ்டன், அதான் எந்த கார் அந்த நிக்குது. அந்த ஒரு சாக்லேட் கலர் ஒரு ரொலி ஒன்று நிக்குது பாரு, அதான். கோல் வருது, அட்டென்ட் பண்ணுங்க. அது கோல் இல்ல, நாம செய்யலாம். இங்க பாருங்க, குக்கி போட்டிருக்காங்க, குக்கி படம். கிறிஸ்மஸ் சீசன் இல்லை. இங்க பாருங்க, பெரிய குக்கி ஒன்று வச்சுக்குது. Holiday smile cookie. சரி, வேற என்ன சொல்லுங்க.
Give a sound like this. Ha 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 ha. என்ன சவுண்டு? சூரிய வெளிச்சம் அடிக்குது, மூஞ்சிய மறைப்பான். அட, ஃபுல்லாக மூஞ்ச மறைஞ்சிட்டு தான். Gautam, give a sound like this. என்னது? லிவிங்ஸ்டன், வேற என்ன? என்னது? Okay, bye Livingston. நான் போகணும். ஹாஃப் அன் ஹவர் ஆச்சுது, 30 நிமிஷம் ஆச்சுது. Okay, bye, tata, bye. Bye bye.